ஹாய், இது மோட்டிவேஷன் வீடியோ இல்லை, இது அட்வைஸ் பண்ணுற வீடியோவும் இல்லை. இது உங்கள் மனசை கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கிற வீடியோ. இந்த கொஞ்ச நேரம் நீங்கள் எதையுமே யோசிக்க வேணாம். இந்த கொஞ்ச நேரம் அமைதியாக இதை கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நாம் ரெடியாக இந்த இவ்வளோ விஷயம் பண்ணால் போதும். அது என்னலான்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எல்லாமே சரியாக நடந்துச்சுன்னு நான் சொல்லலை. சில விஷயங்கள் உங்களை உடச்சிருக்கலாம். சில கனவுகள் உங்களுக்கு ஸ்லோவாக நடந்திருக்கலாம். சில நாட்களில் நான் கரெக்டாக இருக்கேனா அப்படின்னு கூட உங்களுக்கு தோணியிருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கைவிடப்படலை. நீங்கள் இன்னும் இங்கே தான் இருக்கீங்க. அதுதான் ப்ரூஃப். நீங்கள் வீக் இல்லை, நீங்கள் கொஞ்சம் டயர்டாக இருக்கீங்க. ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்துட்டீங்க. போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்கு அடியெடுத்து வச்சாச்சு. போன வருஷத்தில் இருந்து நம்ம இந்த வருஷத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூணு விஷயங்களை விடணும். அதில் ஒன்று செல்ஃப் ப்ளேம். எல்லாத்துக்கும் நாம தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறது. சில விஷயம் டைமிங், அது நேரம். சில விஷயம் லைஃப். இது முதல் விஷயம், எல்லாத்துக்கும் நாம தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறது. ரெண்டாவது விஷயம் கம்பேரிசன். அவங்க லைஃப் நல்லா இருக்குது, நம்ம லைஃப் இப்படி இருக்கு அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு அவங்களையும் நம்மளையும் கம்பேர் பண்ணுறது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, உங்களால் முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறத உங்கள் மனசு நம்புது இல்லையா, அது வந்து உண்மை இல்லை. அது வந்து உங்களை பயமுறுத்துகிற விஷயம். இதை எல்லாமே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருஷத்துக்குள்ளே வந்தாச்சு. பழைய வருஷத்தில் மூணு விஷயங்களை விட்ட மாதிரி புது வருஷத்தில் நாம் மூணு விஷயங்களை எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பெரிய ரீசொல்யூஷன்லாம் வேண்டாம், இந்த மூணு விஷயம் போதும். அதில் ஃபஸ்ட்டு அமைதியான உறுதி. அதாவது சத்தமாக நாம் எதையுமே ப்ரூஃப் பண்ணணும்னு வேண்டாம். அமைதியாக அதை நம்ம கவனிச்சாலே போதும். நாம் அமைதியாக அதை ப்ராக்ரஸ் பண்ணாலே போதும். ரெண்டாவது விஷயம், டெய்லி ஒரு சதவீதம் நாம் நாம் முயற்சி பண்ணணும். அதாவது ஒரு சதவீதம் எஃபர்ட் போடணும். அது ஒரு நாளில் நடக்கிற அதிசயம் இல்லை. ஆனால் டெய்லி அதை நம்ம சின்ன சின்ன அடியாக எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக அது மேஜிக்காக மாறும். மூணாவது விஷயம் சைலன்ஸ், அதாவது அமைதி. எல்லாருக்கும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வேண்டாம். நம்மளோட தனித்துவத்துக்கு நாம் மதிப்பு கொடுத்தாலே போதும். இது எல்லாமே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுத்துக்கக்கூடிய மூணு நல்ல விஷயங்கள்.
இப்போ நாம் மனசுக்கிட்ட ஒன்று சொல்லலாமா? நான் அமைதியாக இருக்கேன், நான் பாதுகாப்பாக இருக்கேன், எனக்கு இன்னுமே நேரம் இருக்குது, என்னால் எல்லாமே பண்ண முடியும், நான் லேட் இல்லை, நான் வந்து எதையுமே இழக்கலை, நான் இன்னும் ஜேர்னியில் தான் இருக்கேன் அப்படின்னு நாம் மனசுக்கிட்ட நாம் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு பர்ஃபெக்டாக இருக்க வேண்டாம், ஆனால் பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நாம் ஆரம்பித்தாலே போதும். நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு வேண்டாம், நம்ம வைக்கிற அடுத்த ஸ்டெப் நமக்கு தெரிஞ்சால் போதும். இந்த கொஞ்ச நேரம் உங்கள் மனசுக்கு ஒரு அமைதி கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் லைஃப் இன்ஸ்டண்ட்டாக மாறாது, ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுவே போதும் நாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நாம் ரெடி ஆகிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி.